Welcome to Sangamithra T N P S C. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் ஃபஸ்ட் டேர்மில் இயல் ரெண்டு பார்க்க போகிறோம். புதிய மற்றும் பழைய புத்தகங்கள் ரெண்டுமே சேர்த்து தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, நாமநீர் வேலி உலகிற்கு அவனளி போல் மேல் நின்று தான் சுரத்தலான் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? நாமநீர் வேலி உலகிற்கு அவனளி போல் மேல் நின்று தான் சுரத்தலான் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளங்கோ அடிகள். அவர் வந்து கிபி ரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோ அடிகள். இளங்கோவடிகள் கிபி ரெண்டாம் நூற்றாண்டு. அடுத்த கேள்வி, இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படும் நூல்கள் யாவை? இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படும் நூல்கள் யாவை? இதற்கு சரியான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை தான் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. சிலப்பதிகாரத்தோட ஆசிரியர் இளங்கோவடிகள். மணிமேகலையோடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனார். இந்த ஆப்ஷன் சி பார்த்தீங்கன்னா திருக்குறள் மற்றும் கம்பராமாயணம். இது வந்து தமிழுக்கதி என்று போற்றப்படும் நூல்கள் அப்படின்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அதாவது தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள் யாவை அப்படின்னு கேட்டாங்கன்னா திருக்குறள் மற்றும் கம்பராமாயணம். இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நிறைய டைம் ரிப்பீட்டடாக டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி, சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யார்? சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யார்? சரியான விடை வந்து ஆப்ஷன் டி இளங்கோ அடிகள். இளங்கோ அடிகள் எந்த மரபைச் சேர்ந்தவர்? இளங்கோ அடிகள் எந்த மரபைச் சேர்ந்தவர்? சரியான விடை வந்து சேர மரபை சேர்ந்தவர் அப்படிங்கிறத வந்து சிலப்பதிகார பதிகம் கூறுகிறது. இளங்கோ அடிகள் வந்து சேர மரபை சேர்ந்தவர் அப்படிங்கிறத சிலப்பதிகார பதிகம் வந்து கூறுது. அடுத்த கேள்வி, முத்தமிழ் காப்பியம் குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? முத்தமிழ் காப்பியம் குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் சி சிலப்பதிகாரம். நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி, வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பாரதியார். இது பழைய புக்கில் பாரத தேசம் அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே இந்த பாட்டு வந்து வருது.
நாலடியார் என்ற பதினெண் கீழ்கணக்கு நூலின் ஆசிரியர் யார்? நாலடியார் என்ற பதினெண் கீழ்கணக்கு நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை வந்து ஆப்ஷன் சி சமண முனிவர். சமண முனிவர் தான் இந்த நாலடியார் அப்படிங்கிற நூலை எழுதியிருப்பாங்க. இது நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. டூ தௌசண்ட் நைன்டீன் குரூப் ஃபோரில் கூட இந்த இந்த கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி, நாலடி நானூறு என்று வழங்கப்படும் நூல் எது? நாலடி நானூறு என்று வழங்கப்படும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியார் தான். அதாவது நாலடியார் வந்து சமண முனிவர் எழுதியிருக்காங்க. இது வந்து நாலடி நானூறுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதில் வந்து நானூறு பாடல்கள் இருக்குது. நான்கு அடிகளில் நானூறு பாடல்களை வந்து சொல்லுது அப்படிங்கிறது தான் நாலடி நானூறு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்த கேள்வி, சங்க நூல்கள் எனப்படுபவை யாவை? சங்க நூல்கள் எனப்படுபவை யாவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து பாட்டும் எட்டு தொகையும். இந்த ஆப்ஷன் டி பத்து பாட்டும் எட்டு தொகையும் தான் சங்க நூல்கள். பத்து பாட்டும் எட்டு தொகையும் தான் சங்க நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பதினொன்று மேல்கணக்கு நூல்கள். சங்க நூல்கள்னாவே பதினொன்று மேல்கணக்கு நூல்கள். பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னா திருக்குறள், நாலடியார் இதெல்லாம் வரும். ஆசாரக்கோவை, களவழி நாற்பது. ஷார்ட்ஸில் வந்து நம்ம சேனல்லே வந்து ப அதாவது பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டு கொடுத்துருக்கோம். அதாவது ஆசிரியர், அதில் எத்தனை நூல்கள் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்கோம். பார்க்காதவங்க ஷார்ட்ஸில் போய் பார்த்துருங்க. அதாவது சங்க நூல்கள் அப்படின்னா பத்து பாட்டும் எட்டு தொகையும் தான். இதில் வந்து ப பதினொன்று மேல்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள்னால் திருக்குறள், நாலடியார் அந்த மாதிரி அறநூல்கள் வரும். அடுத்து பதினெண் என்றால் எத்தனை? பதினெண் என்றால் எத்தனை? பதினெண் அப்படின்னா பதினெட்டு. இப்போ கடைசியாக நடந்த குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க இந்த கொஷின். பதினெண் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பதினெட்டு இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்துச்சுல, அதில் தான் கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி, இளங்கோவடிகளின் காலம். இளங்கோவடிகளின் காலம் என்ன? இளங்கோவடிகளின் காலம் கிபி ரெண்டாம் நூற்றாண்டு. இவர் வந்து சேர மரபை சேர்ந்தவர். கிபி ரெண்டாம் நூற்றாண்டு சேர மரபை சேர்ந்தவர். இது எந்த நூலோட ஆசிரியர்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் அப்படிங்கிற ஒரு நூலோட ஆசிரியர். இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யார்? இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யார்? சரியான விடை வந்து ஆப்ஷன் சி பாரதியார். அடுத்த கேள்வி, கீழ்காணும் கூற்றுகளை சரிபார். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர் பாரதியார். சரியா தப்பா? குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு போன்ற பாடல்கள் இவருடையது. அதாவது மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாரதியார் பாடியிருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடியிருக்காரு. கரெக்ட். குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு போன்ற பாடல்கள் இவருடையது. இதுவும் சரி. அப்போ ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு ரெண்டுமே சரி. இதில் வந்து இந்த குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு இதுவும் இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி, எட்டயபுர மன்னரால் பாரதி என்ற பட்டம் பெற்றவர் யார்? எட்டயபுர மன்னரால் பாரதி என்ற பட்டம் பெற்றவர் யார்?
சரியான விடை வந்து ஆப்ஷன் ஏ சுப்பிரமணியம். சரியான விடை வந்து ஆப்ஷன் ஏ சுப்பிரமணியம். அடுத்த கேள்வி, தென்திசை குமரி ஆடி வடதிசை ஏகுவீர் ஆயின் என்று பறவைகள் வலசை போவதை பாடிய புலவர் யார்? தென்திசை குமரி ஆடி வடதிசை ஏகுவீர் ஆயின் என்று பறவைகள் வலசை போவதை பாடியவர் யார்? இதற்கு சரியான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சத்திமுத்தி புலவர். சத்திமுத்தி புலவர். அடுத்த கேள்வி, இந்தியாவின் பற பறவை மனிதர் யார்? இந்தியாவின் பறவை மனிதர் யார்? சரியான பதில் வந்து டாக்டர் சலீம் அலி. அடுத்த கேள்வி, உலக சிட்டுக்குருவிகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? உலக சிட்டுக்குருவிகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? சரியான விடை வந்து மார்ச் இருபது. ஆப்ஷன் இ மார்ச் இருபது. அடுத்த கேள்வி, பறவைகள் பற்றிய படிப்பு எது? பறவைகள் பற்றிய படிப்பு எது? சரியான பதில் ஆப்ஷன் பி ஆர்னித்தாலஜி. ஆர்னித்தாலஜி. அடுத்த கேள்வி, காக்கை குருவிகள் எங்கள் ஜாதி என்று கூறியவர் யார்? காக்கை குருவிகள் எங்கள் ஜாதி என்று கூறியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி பாரதியார். உலகிலேயே நெடுந்தொலைவு, அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை எது? உலகிலேயே நெடுந்தொலைவு, அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை எது? சரியான விடை வந்து ஆர்டிக் ஆலா. ஆர்டிக் ஆலா. அடுத்து, நல்ல பாம்பின் நஞ்சு டேஸ் என்னும் வலிநீக்கி மருந்தாக பயன்படுகிறது. நல்ல பாம்பின் நஞ்சு டேஸ் என்னும் வலிநீக்கி மருந்தாக பயன்படுகிறது. சரியான விடை வந்து ஆப்ஷன் சி கோப்ராக்சின். அடுத்த கேள்வி, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? சரியான விடை வந்து ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அடுத்த கேள்வி, மாடங்கள் என்ற சொல்லின் பொருள் என்ன? மாடங்கள் என்ற சொல்லின் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி மாளிகையின் அடுக்குகள். அடுத்த கேள்வி, தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இரநூத்தி நாற்பத்தி ஏழு தான் தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை. இந்த ஆப்ஷன் ஏ இரநூத்தி பதினாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிர்மை உயிர்மை எழுத்துக்கள், அதாவது உயிர உயிரும் மெய்யும் சேர்ந்து இருக்கும்ல, அந்த உயிர்மை எழுத்துக்கள் மட்டும் இரநூத்தி பதினாறு. அது மட்டும் கேட்டால் தான் இரநூத்தி பதினாறுன்னு சொல்லணும். மொத்தமாக தமிழ் எழுத்துக்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு. இந்த ஆப்ஷன் பி முப்பது பார்த்தீங்கன்னா முதல் எழுத்துக்கள், முதல் எழுத்துக்கள் உயிரையும் மெய்யும் சார்ந்து முதல் எழுத்துக்கள் வரும்ல, அதுதான் முப்பது எழுத்துக்கள். அடுத்து தன் எழுத்துக்களுடன் மட்டும் சேரும் எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தன் எழுத்துக்கள் உடன் மட்டும் சேரும் எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனிலை மெய்மயக்கம். அதாவது தன் எழுத்துக்களுடன் மட்டும் சேர எழுத்துக்கள் வந்து உடல்நிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இக்கு, இச்சி, இத்து, இப்பு இதுதான் வந்து தன் எழுத்துக்களுடன் மட்டும் சேரும் எழுத்துக்கள். இந்த ஆப்ஷன் சி பார்த்தீங்கன்னா வேற்றுநிலை மெய்மயக்கம்னா வேற்று எழுத்துக்களோட மட்டும் சேரும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இர் இல், இர் இல். இன்னொன்று வந்து இர் இன்னும் வரும். அது வந்து தன் எழுத்தும் சேராது, பிற எழுத்துக்களோடையும் சேராது, தனியாக இருக்கும். அது வந்து இர்ரு இன்னு. இது ரெண்டும் வந்து இது மூணையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தன் எழுத்துக்களுடன் சேர்றது வந்து உடல்நிலை மெய்மயக்கம் சொல்கிறாங்க. வேற்று எழுத்துக்களுடன் சேர்றது வந்து வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து எக்ஸாம்பிள் இர்ரு இல்லு. அடுத்த கேள்வி, தன் எழுத்துக்கள் மற்றும் பிற எழுத்துக்கள் உடன் சேராத எழுத்துக்கள் எவை? அதாவது தன் எழுத்துக்கள் மற்றும் பிற எழுத்துக்கள் உடன் சேராத எழுத்துக்கள் எவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இர் இன். இது மட்டும்தான் தன் மற்றும் பிற எழுத்துக்களுடன் சேராத எழுத்துக்கள். அடுத்த கேள்வி, கூடுகட்டி வாழும் பாம்பு எது? கூடுகட்டி வாழும் பாம்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ராஜநாகம். ராஜநாகம் தான் கூடுகட்டி வாழும் பாம்பு. இது வந்து பதினஞ்சு அடி நீளம் கொண்டது. அடுத்து பொருள் அறிக. வன்மை. வன்மை அப்படின்னா கொடைத்தன்மை. வன்மை, இந்த வன்மைனா கொடுமை. கொடுமை மித்தாச்சு பார்த்துக்கோங்க, கொடுமை. ஞாலம் அப்படின்னா உலகம். வன்மைனா கொடைத்தன்மை, இந்த வன்மைனா வன்கொடுமை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கொடுமை, கொடுமைப்படுத்துறது. ஞாலம் அப்படின்னா உலகம். ஜாதி இரண்டொழிய வேறில்லை என்று கூறிய தமிழ் மகள் யார்? ஜாதி இரண்டொழிய வேறில்லை என்று கூறிய தமிழ் மகள் யார்? இதற்கு சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option B Avvaiyar. Option B Avvaiyar. கிழவனும் கடலும் என்று என்ற ஆங்கில புதினம் எந்த ஆண்டு நோபல் பரிசு பெற்றது? கிழவனும் கடலும் என்ற ஆங்கில புதினம் எந்த ஆண்டு நோபல் பரிசு பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தான் நோபல் பரிசு பெற்றது. அடுத்த கேள்வி, கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா option C Ernest Hemingway. Ernest Hemingway. அடுத்த கேள்வி, எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? எழுத்துக்கள் வந்து இரண்டு வகைப்படும். எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னா இரண்டு. அடுத்து சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்?
சார்பெழுத்துக்கள் வந்து பத்து வகைப்படும். சார்பெழுத்து வந்து பத்து வகைப்படும். என்னென்னு பார்த்தீங்கன்னா உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலிகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். மொத்தம் பத்து சார்பெழுத்துக்கள் பத்து. அடுத்து உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு ஆகிய எழுத்துக்கள் சேர்ந்து வரும்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு ஆகிய எழுத்துக்கள் சேர்ந்து வரும்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதுக்கு சரியான விடை வந்து முதல் எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் பன்னெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் சேர்த்து டோட்டலாக முப்பது. அதை வந்து முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கேள்வி, முப்புள்ளி முப்பார் புள்ளி தனிநிலை அகேனம் என்று வேறு பெயர்கள் கொண்டு அழைக்கப்படும் எழுத்து என்ன? முப்புள்ளி முப்பார் புள்ளி தனிநிலை அகேனம் என்ற வேறு பெயர்கள் கொண்டு அழைக்கப்படும் எழுத்து என்ன? சரியான விடை வந்து ஆப்ஷன் டி ஆயுத எழுத்து தான் இப்படி சொல்கிறாங்க. அடுத்த கேள்வி, பட்டாசு வெடிக்காத சிற்றூர் எது? பட்டாசு வெடிக்காத சிற்றூர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூந்தல்குளம், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. அடுத்த கேள்வி, பறவைகள் ஓரிடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வது எப்படி சொல்கிறாங்க? பறவைகள் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வதை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலசை போதல். அடுத்த கேள்வி, உலகம் முழுவதும் இருந்து வந்த பறவைகள் தங்கும் இடம். உல அதாவது உலகத்துலேருந்து வர பறவைகள்லாம் ஒரு இடத்துல தங்கும்ல, அதை என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா புகலிடம். புகலிடம், பறவைகள் புகலிடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கேள்வி, எத்தனை வகையான பறவைகள் உள்ளன? எத்தனை வகையான பறவைகள் உள்ளன? அஞ்சு வகையான பறவைகள் இருக்குது. கடும் வெப்பத்தையும் அடர் உப்புத்தன்மையும் வாய்ந்த நீரில் வாழும் பறவை எது? கடும் வெப்பத்தையும் அடர் உப்புத்தன்மை வாய்ந்த நீரிலும் வாழும் பறவை எது? இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆட் சாரி இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் வரும். பூநாரை. பூநாரை தான் இதற்கு சரியான விடை. அடுத்த கேள்வி, அத்தி மலர் மாலையை அணிந்த மன்னன் யார்? அத்தி மலர் மாலையை அணிந்த மன்னன் யார்? சரியான விடை வந்து சோழ மன்னன். பொருளறிக டைரக்டாகவே கொடுத்தாச்சு. திகிரி ஆணை சக்கரம், மேரு இமயமலை, நாமநீர் அச்சம் தரும் கடல், அலர்தல் மலர்தல், சித்தம் உள்ளம், கொங்கு மகரந்தம். திகிரி ஆணை சக்கரம், மேரு இமயமலை, நாமநீர் அச்சம் தரும் கடல், அலர்தல் மலர்தல், சித்தம் உள்ளம், கொங்கு மகரந்தம். அடுத்த கேள்வி, தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டவர் யார்? தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Option C doctor Salim Ali. அடுத்த கேள்வி, தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் வல்லின உயிர்மெய் எழுத்தையும் கொண்டு சொல்லின் இடையில் மட்டும் வரும் எழுத்து என்ன? தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் வல்லின உயிர்மெய் எழுத்தையும் கொண்டு சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து. அடுத்து, மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது வந்து அவங்களுடைய அறிவுடைய மக்கள் அறிவுடைய மக்கள் தான் சொல்லுவாங்களே, ஈன்ற பொழுதினும் பெருந்து வைக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், அந்த மாதிரி அந்த குறளுக்கு. அடுத்த கேள்வி, ஒருவருக்கு சிறந்த அணி எது? ஒருவருக்கு சிறந்த அணி வந்து என் சொல். இனிமையாக பேசுகிறது தான் ஒருவருக்கு சிறந்த அணி அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அடுத்த கேள்வி, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பெரும்பாலானவை டேஸ். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பெரும்பாலானவை டேஸ். பெரும்பாலானவை வந்து அறநூல்கள். அடுத்த கேள்வி, நம் நாட்டில் ஏறத்தாழ எத்தனை வகையான பறவைகள் உள்ளன? நம் நாட்டில் ஏறத்தாழ எத்தனை வகையான பறவைகள் உள்ளன? கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி நானூறு. அடுத்து, பாம்பு வகைகளில் எத்தனை பாம்பு வகைதான் நச்சுத்தன்மை கொண்டது? பாம்பு வகைகளில் எத்தனை பாம்பு வகைதான் நச்சுத்தன்மை கொண்டது? சரியான விடை வந்து ஆப்ஷன் டி ஐம்பத்தி ரெண்டு. தமிழ்நாட்டில் உள்ள பறவைகள் சரணாலயம் எத்தனை? தமிழ்நாட்டில் உள்ள பறவைகள் சரணாலயம் எத்தனை? சரியான விடை ஆப்ஷன் டி பதிமூணு. அடுத்த கேள்வி, ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா option B Silappatikaram. Okay friends, இந்த வீடியோவில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் புது புக்லேயும் பழைய புக்லேயும் டோட்டலாக ஐம்பது கொஷின் வந்து பார்த்துருக்கோம் இயல் ரெண்டில். அடுத்த வீடியோவில் அடுத்த டாபிக் பார்க்கலாம். Thank you.